நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. காடு புக்கார் இனி காணார் கடு வெளி, கூடு புக்கா ஆனது ஐந்து குதிரையும், மூடு புக்கா ஆனது ஆறுள்ள ஒட்டகமும், மூடு புகாவிடின் மூவினை யாமே. இதன் அர்த்தம் என்னவென்றால், காட்டுக்குள் செல்பவர்கள் இனி மீண்டு வெளியே வர வாய்ப்பில்லை. ஏனென்றால் அந்த காட்டுக்குள் ஐந்து குதிரைகள் உள்ளது. அதாவது இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் ஐந்து புலன்கள் வழியாக இந்த உலக வாழ்க்கையிலே ஈடுபடுவார். மூடிய ஆறு சக்கரங்கள் வழியே சென்றவர்களுக்கு இந்த மூவினை தாக்காது என்று கூறுகின்றார் திருமூலர். தியானம் செய்து ஆறு சக்கரங்களை விழிப்பட செய்தால் இந்த வினைகளிலிருந்து விடுபடலாம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.